வணக்கம். THAMIZHAGAVAANAVIL தளத்திலிருந்து செய்திகளை வழங்குவது நிதியா முத்துக்குமார். புதுக்கோட்டை கணேஷ் நகரில் அருள்மிகு அரசு வேம்பு பீட ஆதிசக்தி விநாயகர் திருக்கோயிலின் கும்பாபிஷேக விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். புதுக்கோட்டை கணேஷ் நகரில் அருள்பாலித்து வரும் அரசு வேம்பு பீட அருள்மிகு ஆதிசக்தி விநாயகர் திருக்கோயில் கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. இதில் அப்பகுதியின் பக்தகோடி பெருமக்கள் மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சார்ந்த பல இடங்களிலிருந்தும் பக்தர்கள் வருகை புரிந்து ஆதிசக்தி விநாயகரின் கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். கும்பாபிஷேகத்தை தொடர்ந்து விநாயகருக்கு அபிஷேகமும் மூலம் சிறப்பு அலங்காரமும் பூஜைகளும் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவினை கோவில் நிர்வாகமும் விழா குழுவினரும் சிறப்பாக செய்திருந்தனர். கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கோயில் சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுக்கோட்டை மாவட்ட செய்தியாளர் சுரேஷ் சூர்யா.